அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kallakurichi மாவட்டம் kaniyamoor தனியார் பள்ளியில் 12th படிச்சுக்கிட்டு இருந்த Srimathi அப்படிங்கிற ஒரு பெண் 2022ஆம் வருஷம் தற்கொலை பண்ணி இறந்து போகிறாங்க. இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது மக்களே. இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணிட்டாங்க சிபிசிஐடி. இந்த சார்ஜ் ஷீட்டை எதிர்த்து போட்ட ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் மே மாதம் 2023 போடப்பட்ட ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் இன்னைக்கு 2026 வந்துட்டு இருக்க மக்கள், 26 முடிய போகுது. 1.5 வருஷமாக இந்திய தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை இதுவரையில் முடிக்காமல் பார்த்து கொள்ளும் செல்வி போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு தெரிவிக்க வேண்டும் மக்களே. ஏனென்றால் நேற்று இந்த வழக்கு கள்ளக்குறிச்சி சிஜிஎம்ல வந்துச்சு. என்ன சொன்னார் நீதிபதி, எவ்வளவு கடுமையாக சொன்னார், என்ன சாடினார், எல்லாத்துக்கும் மேலே இன்றைய காலகட்டங்களில் இப்போ நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா செல்வி, ramalingam மற்றும் செந்தில் முருகன், செல்வியோடைய அண்ணன், இவங்க 3 பேரும் வீடு வீடாக ரோடு ரோடாக என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், எல்லாத்துக்கும் மேலே ஒரு சில சார்ஜ் ஷீட்ஸ் போடப்பட்டிருக்கிறது, யார் மேலே என்ன போடப்பட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Srimathi தற்கொலை பண்ண வழக்கு சிபிசிஐடி தாக்கல் பண்ண சார்ஜ் ஷீட்டுக்காக ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடக்கூடிய வழக்கு அப்படிங்கிறது நேற்று கள்ளக்குறிச்சி சிஜிஎம்ல வந்தது மக்களே. இங்கு என்ன சொல்லப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, செல்வி கூட எந்த அட்வொகேட்டும் வரலை, செல்வி மட்டும் வந்திருக்கா. அவங்க அட்வொகேட், அதாவது செல்வி தரப்பு அட்வொகேட்டான பாப்பா மோகன் யாருமே வந்து நேத்தி வரல. வந்ததுமே அவ கேட்ட விஷயம், அதாவது எஃப்ஐஆர், ஜிடி எல்லாம் கேட்டிருக்கா. அப்போது ஜட்ஜ் சொல்லியிருக்காரு, எஃப்ஐஆர் கொடுக்கலாம், கொடுத்தாகிப்பட்டது, எஃப்ஐஆர் கொடுத்தாச்சு. ஜிடி அப்படிங்கிறத உங்கள் கையில் கொடுக்க முடியாது, இது கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணிட்டாங்க, கோர்ட்டில் நீங்கள் அதை பார்த்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னாரு. அடுத்தது, ஆல்ரெடி இந்த வழக்கில் செல்வி கேட்டிருந்த எந்த ஒரு கால் ரெக்கார்ட்ஸும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது போன மாதம் நடந்த ஹியரிங்லேயே அந்த பெட்டிஷன் வாஸ் டிஸ்மிஸ்ட். அதை எதிர்த்து ஏதாவது ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பினால் தெரிவிக்கலாம்னு எனக்கு சொல்லப்பட்டது. நேற்று எந்த விதமான பெட்டிஷன் கொடுக்கப்படவில்லை. ஸோ எந்த ஒரு கால் ரெக்கார்ட்ஸும் செல்விக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற தெளிவாகிடுச்சு. சிசிடிவி ஃபுட்டேஜும் கொடுத்தாச்சு அப்படின்னு தெளிவாயிடுச்சு. இதற்கு மேல் எதுவும் இல்லை அப்படின்னு தெளிவாது. இந்த சமயம் செல்வி என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு வந்து கால் ரெக்கார்ட்ஸ் வேணும்னு கேட்டிருக்கான், ஜிடி வேணும்னு கேட்டிருக்கான். அப்போது ஜட்ஜ் சொல்லியிருக்காரு, எங்கே உங்கள் அட்வொகேட் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. Where's your counsel?
உன் கவுன்சிலுக்கு தெரியாதா? உன் கவுன்சிலை கூட்டுவாங்க, அவங்க எல்லாமே தெரியும்ல, உன் கவுன்சிலை கூட்டுவாங்க கேட்டிருக்காரு. திருப்பியும் செல்வி கேட்டிருக்கா, இல்லை இல்லைங்க ஐயா கண்டிப்பாக வேணுங்க ஐயா. அந்த ஒரு ஆக்டிங் நமக்கு தெரியல மக்களே. அந்த ஆக்டிங் கொடுத்தவொடனே கடுப்பட்ட ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாருன்னா, எல்லாமே உங்கள் அட்வொகேட்டுக்கு தெரியுங்க, உங்கள் அட்வொகேட்டை கூட்டுவாங்க, அதாவது அர்ஜென்ட் பண்ணுறாங்க கேஸை, அடுத்த மாதம் இந்த வழக்கு வரும்பொழுது உங்கள் அட்வொகேட் வர வேண்டும், ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் அஃபிடவிட்டை போடணும், அப்படி போடலை அப்படின்னால் ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகிடும் அப்படின்னு ஜட்ஜு காட்டமாக பதில் சொல்லி முடிச்சிருக்காரு நேற்று ஹியரிங்க மக்களே. இப்பொழுது இந்த case is adjourned to 11/12/2024. இப்போது அடுத்த வருஷம் 2025 மே மாதம் வரைக்கும் இந்த கேஸ் தள்ளிட்டா அப்படின்னால் 2 வருஷம் இந்த கேஸ் தள்ளன்னு கேக் வெட்டலாம் உட்காந்து. 2 வருஷமாக ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷனை சார்ஜ் ஷீட்டை நம்பர் ஆகாமல் பார்த்துக்கிட்ட செல்வி கேக் வெட்டி கொண்டாடலாம். இதையும் பண்ணுவாங்க இந்த கூட்டம். இப்படி ஆகியிருக்கிறது மக்களே இந்த ஒரு நிலவரம். ஸோ நேற்று ஜட்ஜு கடுப்பாயிட்டாரு. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஒரு ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் கூட போடாமல் இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கே வந்து பிபி சொன்னார் ஒரு அவங்க அஃபிடவிட்டில், மனுதாரர் இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காகவே தேவையில்லாத கேட்டுட்டு இருக்காரு, இது எதுவுமே மனுதாரருக்கு தர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதை தெளிவுபடுத்தியிருந்தாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சைட்லேருந்து. ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்கள், அதாவது ஹைகோர்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அட்வொகேட்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா they will have written argument. அதாவது ரிட்டன் ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது இப்போது ஆர்குமெண்ட் 1.5 மணி நேரம் வச்சாரு பாப்பாங்கன்னு பேசுகிறாங்க இல்லைங்களா மக்களே. எப்போவுமே ட்ரையல் கோர்ட் அட்வொகேட்டாக இருக்கிறவங்க தான் ரிட்டன் ஆர்குமெண்ட் வைக்க மாட்டாங்க. எழுத்துப்பூர்வமான ஆர்குமெண்ட் இருந்ததுனால் அதை எழுதும் பொழுதே இது வேலிட் பாயிண்ட்டா வேலிட் பாயிண்ட் இல்லையா அப்படிங்கிறதை அவங்க தெளிவாக அவங்க தெரிந்துவிடும். வேலிடாக இல்லை, அதான் எப்பவுமே சொல்லுவாங்க மக்களே, பேசுவதை விட எழுதுவது ஸ்ட்ராங்காக இருக்கும்பாங்க. அச்சு ஊடகம் என்றைக்குமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான காரணம் எழுத்துப்பூர்வமாக ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறீங்கன்னா எழுத்துப்பூர்வமாக ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அதுக்கான ஸ்ட்ராங்னஸ் அதிகமாக இருக்கும்பாங்க. ஸோ ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ண அட்வொகேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாக ஒரு ஆர்குமெண்ட்டை முன்வைப்பாங்க. அப்போது இதெல்லாம் கேட்கலாமா, இதில் எந்த இடத்துல இது கேட்டால் சரியாக இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும் இல்லையா அப்படிங்கிறதை கண்டிப்பாக அந்த அட்வொகேட்ஸ் தெரியும். அதை வந்து மென்ஷனே பண்ண மாட்டாங்க எழுத்துப்பூர்வம் பண்ணுறவங்க. ஓவர் ஆர்குமெண்ட் வைக்கிறவங்க தான் இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு வேணும்னே இந்த கேஸை இழுத்தடிப்பதற்காக பண்ணிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது மக்களே. ஸோ இந்த கேஸ் அடுத்த மாதம் 11th அன்னைக்கு வரப்போகிறது, 11/12 அன்றைக்கும் இவங்க இதை பண்ணாமல் இருந்தாங்க, மறுபடியும் முதலிருந்து வந்தாங்க அப்படின்னால் மிகவும் கஷ்டம். ஜட்ஜு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த கேஸை நம்பர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சரி, இன்னொரு விஷயம் பார்க்குறோம். நேற்று ஏன் அட்வொகேட்ஸ் வரல? அதாவது நம்ம ஃபஸ்ட்டே ஒரு ஆடியோ போட்டிருப்போம் மக்கள். என்னென்னால் செல்வி வந்து ஒரு பேசியிருப்பா ஒருத்தவங்கிட்ட. அப்போ சொல்லியிருப்பா, அது மாதிரி இதுக்காக நாங்கள் இன்னும் ஒரு 3 வாரம் வெயிட் பண்ணோம், 10,000 10,000 கொடுக்கணும்னு கேட்டிருப்பான். ஸோ ஒவ்வொரு ஹியரிங்க்கும் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் செல்வி அட்வொகேட்டுக்கு தர வேண்டியிருக்கிறது அட்வொகேட்ஸ் வந்தால். இதே பாப்பா மோகன் வந்தார்னால் அதுக்கு சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. யாருமே இங்கே ஃப்ரீயாக வாதாடல. நம்ம அன்றைக்கே சொன்னோம், இந்த கேஸ் வந்த ஆரம்ப காலகட்டங்களில், கலவரம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த ஆரம்ப காலகட்டங்களில் ராமலிங்கத்தின் சொந்தக்கார பையன் ஒருத்தன் அட்வொகேட்டு, அந்த பையன் இந்த வழக்கை வந்து போய் இந்த வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக போன பொழுது கூட அவன் 3000 ரூபாய் கேட்டு வாங்கிட்டு போயிருக்கான், ஒரு ஜஸ்ட் ஒரு ஹியரிங்க்கு போனப்போ கூட. அப்போ ramalingam என்ன புலம்பியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சொந்தக்கார பையன்தான், அவனே 3000 வாங்கிட்டு போகிறான், ஃப்ரீயாக பண்ண மாட்டேங்கிறான் அப்படிங்கிற புலம்பல் ராமலிங்கிட்டேருந்து இருந்திருக்கு. சொந்தக்காரனே ஃப்ரீயாக பண்ணுறான்னா பண்ணலனால் மற்றபடி ஃப்ரீயாக பண்ணுவாங்க? முதல்ல எதுக்கு ஃப்ரீயாக பண்ணணும்? அது அவங்க ப்ரொஃபஷன், எதுக்கு அவங்க ப்ரொஃபஷன் ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி இருக்கிறது. ஸோ யாருமே இங்கே செல்விக்கு வந்து ஃப்ரீயாலாம் வாதாடல அப்படிங்கிறது இங்கே தெளிவாக நம்ம பார்க்க வேண்டும் மக்களே. எல்லாருமே பணம் தான் கேட்குறாங்க. அந்த பணம் இப்போ கொடுக்க முடியல செல்விக்கு. ஏன்னா ramalingam வேலைக்கு போகல, செல்வி வேலைக்கு போகல, யாரும் வேலைக்கு போகல. என்ன பிளான் பண்ணாங்க ஆக்சுவலாக, என்ன நடந்துச்சுன்றதை அடுத்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. அதாவது செல்வி, செந்தில் முருகன், ராமலிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, கடலூர், விருதாச்சலம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரோடு ரோடாக, தெரு தெருவாக, கடைக்கடையாக, வீடு வீடாக போய் ஒரு வேலை பார்க்குறாங்க. அது என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்க்க போகிறோம் இப்போ. செல்வியை பொறுத்தளவுக்கு மக்களே, இந்த வழக்கு ஆரம்பத்தில் இருந்து, அதாவது 13th July 2022 இருந்தே செல்வியோட ஒரே மோட்டிவ் என்னென்னா பணம். அந்த பொண்ணு இறந்ததை வச்சு பணம் பார்க்கணும், எப்படிலாம் பணம் பார்க்கணுன்றதை அவள் பிளான் பண்ணான். 13th அன்னைக்கு ஃபஸ்ட்டு என்ன சொன்னால், இது வந்து நமக்கே போர் அடிச்சு சொல்லி மக்களே, பற்றி சொல்லி ஆக வேறு வழி கிடையாது. 13ஆம் தேதி ஃபஸ்ட்டு நான் நரபலின்னு சொன்னான், அப்புறம் கொலைன்னா, அப்புறம் திராவிட மணியோட இன்ஸ்டிகேஷனில் ரேப் அண்ட் மர்டர்னு சொன்னான். 3 அலிகேஷனும் ஒரே இடத்துல வச்சா ஒரே அளவு தான். அது முடிஞ்சு 14th என்ன பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் மீடியாவில் வந்து காசு கேட்குறான். எனக்கு இந்த பள்ளி, இந்த ஸ்கூலு எதிர்பார்க்காத அளவு நஷ்டஈடு கொடுக்கணும், எனக்கு தர பணத்தை அவங்க சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் என் பொண்ணு எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுத்தான். ஸோ நம்ம 14th நம்ம புரிஞ்சுக்கலாம் ஒரு விஷயம் என்னன்னா, செல்வியோடைய மெயின் மோட்டிவ் பணம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இந்த வழக்கை வந்து ஃப்ளேர் அப் பண்ணுறாங்க, இந்த டெத்தை ஃப்ளேர் அப் பண்ணுறாங்க, கண்டமேனி கதை கட்டி விடுறாங்க. இந்த ஃப்ளேர் அப் பண்ண டெத்தை வச்சுக்கிட்டு கலவரம் பண்ணுறாங்க விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ கலவரம் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுனால், செல்வி கூட இன்னொரு 3 குரூப் எக்ஸ்ட்ரா சேருது. விசிகே, கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் இன்னும் நக்கீரன் கோபாலு எல்லாம் ஒன்று சேர்றாங்க.
சேர்ந்த உடனே இந்த இடத்துல என்ன பண்ணுறானால், செல்விக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஆசை வார்த்தைன்னு சொல்லலாம். செல்வி வந்து இந்த அளவுக்கு கேஸ் ஃபிளேரப் ஆனதுமே, இந்த அளவுக்கு பிரச்சனை பெருசானதுமே எல்லா கட்சிக்காரும் வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு கட்சிக்காரரும் நமக்கு வந்து பல லட்ச ரூபாய் கொடுப்பாங்க, இதை வச்சு இப்போ நம்ம செம்மையாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா, பட் அதெல்லாம் ஒன்றும் சம்பாதிக்க முடியல. வந்தவங்க 50,000 கொடுத்தாங்க, சில பேர் 80,000 கொடுத்தாங்க, இந்த அளவுக்கு தான் காசை கொடுத்தாங்க. வந்து எல்லா கட்சிக்காரரும் போட்டி போட்டு வந்து பார்த்தாங்க. அந்த போட்டி போட்டு வந்து பார்த்ததில் 50,000 80,000 அந்த அளவுக்கு தான் வசூலாகிட்டு இருந்துச்சு மக்கள். இது பெருசாக செல்வி எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அரசாங்கமும் எந்த நஷ்டமும் வந்து செல்வி கொடுக்கல. ஏனால் அரசாங்கத்துடைய பொருளை இவ நஷ்டம் பண்ணியிருக்கிறா கலவரத்தின் மூலியமாக. பார்க்க போனால் இவ தான் தரணுன்ற அரசு முடிவு பண்ணுறச்சு. சரி, டிசப்பாயின்மெண்ட் ஆகி போச்சு, என்ன பண்ணுறேன்னு தெரியல அடுத்த காசுக்கு. இப்பொழுது தான் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு டெத் ஆனிவர்சரி வந்த பொழுது மணிமண்டபம் கட்டுறேன் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய விசிகே கம்யூனிஸ்ட் நக்கீரன் கோபாலுடைய பிளான்ஸ். மணிமண்டபம் கட்டினாங்க. மணிமண்டபம் கட்டி இதை டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி ஆக்க ட்ரை பண்ணாங்க. இங்கே வரவங்கெல்லாம் மணிமண்டபத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க, வந்து என் பொண்ணை பார்த்துட்டு போங்கன்னு ஒரு பில்டப். ஆக்சுவலாக பொண்ணே இல்லை, அது வேறு விஷயம், அது தனி கதை. பார்த்துட்டு போங்கன்ற பில்டப். இந்த பில்டப்பை வச்சு இந்த மணிமண்டபத்தை நீ வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்று, அதுக்கு நீ சேனல் ஆரம்பி, தொடர்ந்து சேனலில் பேசிக்கிட்டே இரு, இதை பற்றி பேச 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 உனக்கு சப்போர்ட்டு கூடுதுன்னு பார்க்கணும், சப்போர்ட்டு கூட வைக்கணும். இந்த சப்போர்ட்டு கூடுறவன்லாம் என்ன பண்ணணும்னால், இவனுக்கு இவ செல்விக்குன்னு ஒரு சில நபர்கள் வந்து அல்லக்கைகள் ஃபார்ம் ஆச்சு. அப்போது அந்த அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ண வச்சாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக தொடர்ந்து இந்த வீடியோ செட்டை வந்து போட்டு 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 ஒரு கட்டத்துக்கு மேலே இது வந்து இது வந்து பொண்ணுக்கு இந்த Srimathi அப்படிங்கிற பொண்ணு நீதி கிடைக்கணும் அப்படின்னால் ஏதாவது கான்ட்ரிபியூஷன் கொடுங்க. பார்கோட் சிஸ்டம் எப்படி பார்கோட் ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மணிமண்டபம், அப்புறமா வந்து சேனலு, வாட்ஸ்அப் குரூப்பு, அப்புறமா Srimathi ட்ரஸ்ட்டை வச்சு பார்கோடை உருவாக்கி அந்த பார்கோடை வந்து எல்லாருக்கும் ப்ரொமோட் பண்ண ஆரம்பித்தாங்க. இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா மக்களே, நீங்கள் ஒரு வாட்டி 1000 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா பத்தாது, நீங்கள் மாதம் மாதம் 1000 ரூபா கொடுங்க, வார வாரம் 500 ரூபா கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த நிலைமை போயிடுச்சு. ஓரளவுக்கு தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தவங்களாம் வந்து ஏமாந்தாங்க. இது இதில் யார் அதிகமாக ஏமாந்தாங்கன்னு நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள். ஏன்னா இங்கே என்ன நடக்குது அவங்களுக்கு தெரியாது. அவங்க தமிழ்நாடுனா அந்த காலத்தில் சினிமாவில் பார்த்த மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பாங்க இது வரைக்கும். அது இப்போ கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட லாபி ஃபார்ம் ஆகிருக்கு. ஏகப்பட்ட பேர் பணம் பிடுங்கிறதுக்கு என்னென்ன வேலையும் பாட்டு உட்காந்துருக்காங்கன்றது அவங்க தெரியல, அவங்க புரியல, அதை அண்டர்ஸ்டாண்ட், அதை வந்து ஏற்றுக்க முடியல அவங்களால. ஸோ இப்படி விஷயம் நடந்து போச்சு அப்படின்னோடனே வெளிநாட்டில் கூடிய தமிழர்கள்லாம் வந்து பார்த்து டேப் பண்ணி அவங்கள அந்த குரூப்பில் சேர்த்துக்கிட்டு அவங்ககிட்ட பணம் வசூல் பண்ணிட்டு இருந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க.
என்ன சொல்லப்பட்டுச்சுனால், நீ இப்படி பண்ணனா நீ கோடீஸ்வரி ஆயிடலாம், கூட வேலை பார்க்கக்கூடிய கூட வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய அல்லக்கைகள்லாம் டாப்பில் சொல்லப்பட்டுச்சு. டாப்பில் போனாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இன்றைய காலகட்டங்களில் அந்த அல்லக்கைகள் நிலைமை என்னன்றதை கொஞ்சம் லெஃப்டில் பார்க்கலாம் மக்களே.
கோவில்ல வேலை செய்யறது புண்ணியம்னு சொல்லியிருப்பாளே.
இதெல்லாம் நீங்க எது கேக்குறீங்க?
என்கிட்டயும் சொன்னானுவலே, என்கிட்டயும் சொன்னானுவலே.
பார்த்துருப்பீங்க மக்களே, எனக்கும் சொன்னான்னு ஓலே, ஆனால் என்ன நிலைமை இப்போ ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வி, ramalingam ப்ளஸ் அந்த செந்தில் முருகன் 3 பேர் சேர்ந்துக்கிட்டு விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, இன்னும் பல ஊர்களில் போயிட்டு சுற்றி உள்ள ஊர்களெலாம் போயிட்டு ஒவ்வொரு கடையாக போய் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நான் படித்தே உனக்கு காட்டுறேன் பாருங்கள். பெண்களை போற்றுவோம், பெண்களை பாதுகாப்போம். மேலே வந்து டைட்டிலு, சப்டைட்டிலு, டைட்டில் பார்த்தீங்கன்னா, உதவியில் சிறியது பெரியது என்றில்லை, உதவி உதவியே. என்னத்துக்கு உதவி பண்ணோம்? அடுத்து வருது அதுவும், Srimathi அறக்கட்டளை மூலம் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு சிறு சிறு உதவிகள் செய்து வருகிறோம். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அன்புடன் Kallakurichi Srimathi அறக்கட்டளை, கடலூர் மாவட்டம், உதவி செய்யன்னு நம்பர் போட்டு ஃபைலில் பார்கோட் போட்டாச்சு. அது கீழே அது லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ போட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த தகவலை கீழே போட்டு நம் பூமித்தாயை அசுத்தம் செய்ய வேண்டாம் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். ஏனால் நம்ம ஜென்ரலாக வந்து ஒரு ஸ்லிப்பு வாங்கினா அது என்னன்னு கூட படித்து பார்க்க மாட்டோம். சில பேர் அப்படியே கசக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி கசக்கி போட்டுறாதீங்க ஐயா, காசு கொடுத்து வச்சுக்கிறோம் ஐயா, இதை படித்து பாருங்க ஐயா, உங்களால் முடிஞ்சது 10ஓ 5ஓ 2ஓ 3ஓ 1ஓ கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை போய்விட்டது. வீடு வீடாக போய், கடை கடையாக போய், ரோடு ரோடாக போய் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க செல்வி, ramalingam மற்றும் செந்தில் முருகன். இதை பார்த்துட்டு பல பேர் சிரித்து வெளியே அனுப்பிச்சிடறாங்களாம், பல பேர் இல்லை அதெல்லாம் இல்லைம்மா போமான்றாங்களாம், பூமி தாட்டை போட மாட்டோமா கையில் குத்துறமான்னு சொல்கிறாங்களாம். அந்த ஸ்லிப்பு யாரும் உதவி பண்ணுறடியாக இல்லை. அப்படியும் சில பேர் பார்த்தீங்கன்னா என்னன்னா போய் தொலைய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா போனதும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து ஸ்டாக் வச்சுருப்பாங்க கண்ணில். கண்ணில் ஸ்டாக் என்ன, கண்ணீர் தான் ஸ்டாக்கு. போனதும் பார்த்தோன்னே ஐயா பாருங்க ஐயா இந்த மாதிரி கஷ்டப்படுறோம் ஐயான்னு ஒன்று பொசுக்குன்னு அழுதுறது. அங்கே ஒன் ட்ராப் அப்படி கீழே இறங்கினோடனே ஏதாவது சந்தை ஏதாவது அங்கே சிம்பத்தி வருமானு பார்க்குறது. இப்படி ட்ராப் ட்ராப்பாக வெளியே விட்டு வெளியே விட்டு கொஞ்சம் காசு கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுலேயும் பல பேர் கொடுப்பது கிடையாது. ரொம்ப ரொம்ப சொச்சம் பேர் பார்த்தீங்கன்னா, நல்லா ரொம்ப டார்ச்சராக இருக்குது, போயாம்மா வியாபார நேரமா, இல்லை சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் ப்ளீஸ் சார், என்னம்மா 10 ரூபா புடி போ அப்படின்னு துரத்தி விட்றாங்க. இது நடந்து கொண்டிருக்கிறது பல மாதங்களாக. இப்போ சிலருக்கு என்ன மைண்ட் வாய்ஸ் இருக்குன்னா மக்களே, ஒழுங்காக அதாவது இந்த கேஸை விசாரித்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரை விட செல்விக்கு நல்லா தெரியும் ஏன் அந்த பொண்ணு செத்துச்சுன்னு சொல்லிட்டு.
அந்த பொண்ணு அடித்த அடி என்ன, உதைச்ச உதை என்ன, சூடு வச்சது என்ன, முட்டிக்கு மேலே சுற்றி வச்சு அடித்தது என்ன, சூடு போட்டது என்ன, அப்புறமா வந்து ஃபீஸ் எழுத வச்சுட்டு my fees கடன் எழுதுனது என்ன, இப்படி பல விஷயம் இருக்கிறது. 10th July அன்னைக்கு பேசின ஃபோன் கான்வர்சேஷன்ஸு, அதில் பேசின ஹீட் ஆர்கியூமெண்ட், இது எல்லாமே செல்விக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதுக்கு முத நாள் இந்த சண்டே வீட்டுக்கு வா, நீ உனக்கு யார் பிரேஸ்லெட் கொடுத்தது, அது காணாமல் போனால் நீயே அழுதுகிட்டு இருந்த 3 நாளாக, இதை விசாரிக்கணும் வான்னு கூப்பிட்டு அந்த பொண்ணை மிரட்டினது, இதுக்கு பயந்து தற்கொலை பண்ணுறது எல்லாமே செல்விக்கு சூப்பராகவே தெரியும். இவ்வளோ தூரம் தெரிஞ்சும் பணத்துக்கு ஆசைப்பட்டு, பேராசை மக்களே, யாரை விட்டுச்சு, பேராசை, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படிலாம் வேலை பார்த்து கலவரம் வந்து ஸ்கூல் எரிஞ்சு போய் இவ்வளோ நடந்து இன்னைக்கு தெரு தெருவா அலைய விட்டானுவோலே அப்படின்ற ஃபீலிங் செல்வியும் மற்றும் கூட இருக்கக்கூடிய மற்ற அல்லக்கைகளுக்கும். வெளி செல்வி செல்வி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கான்.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா குல்பி ஐஸ்கார மாதிரி மணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. இன்றைக்கு செல்வி கூட இருக்கக்கூடிய ramalingam, செந்தில்முருகன் எல்லாருக்கும் நிலைமை பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒழுங்காக கம்முன்ட்டு இருந்திருக்கலாம். இப்படி பேசி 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 இப்படி ஆகி போச்சே, இப்படி நிலைமை இவ்வளோ மோசமாகி போச்சே அப்படிங்கிற பதட்டம் மிக அதிகமாக இருக்கின்றது அவங்க 3 பேருக்கும். இது இன்னும் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த கள்ளக்குறிச்சி வழக்கை பொறுத்தளவுக்கு மொத்தம் 3 கிரைம்ஸ் இதை வந்து மென்ஷன் பண்ணப்படுது. ஒன்று, அந்த மாணவி இறந்தது, தற்கொலைக்கு தூண்டப்பட்டு இறந்திருக்கக்கூடிய மாணவி. சரி, தற்கொலைக்கு யார் தூண்டினா அப்படிங்கிற கேள்வி, அதுக்கான விடை சார்ஜ் ஷீட்டில் இருக்குது. இப்போ இந்த சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகும் பொழுது அந்த நம்பரில் A1 அக்யூஸ்ன்னு சொல்லிட்டு செல்வியை தான் சேர்ப்பார்கள். இது நம்ம அன்னைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம் மக்களே. இது இன்னொரு விஷயம் பார்க்கணும். அதாவது ஜென்ரலாகவே இந்த மாதிரி குடும்பங்களில் பிரச்சனை வரும்பொழுது, சண்டை வரும்பொழுது, அந்த வளர்த்த பொண்ணு தான் செல்வி இருந்தாலும் சண்டை சச்சரவு வரும்பொழுது இதனால் தற்கொலை பண்ணுறது பொண்ணு இறந்து போச்சுனால் இந்த வழக்கை இதுவரையில் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அது வளர்த்த அம்மாவோ இல்லை பெத்த அப்பாவோ யாருமே வந்து இதில் அக்யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கில் அக்யூஸ் செய்கிறார்கள், ப்ராசிக்யூட் பண்ணுவாங்க. ஏனென்றால் இது கலவரத்தை உருவாக்கிய வழக்கு. இவ்வளோ தூரம் நீ வந்து திட்டுவ, இவ்வளோ தூரம் சித்திரவதை பண்ணுவ, அடிப்ப, எல்லா வேலையும் பார்த்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போகும். இறந்து போனதுக்கு பிறகு நீ ஒரு நாடகம் ஆடி இத்தனை மாப் மொபிலைஸ் பண்ண வச்சு அதுக்கு விசிகே சப்போர்ட் பண்ணி நீ கலவரத்தை உண்டு பண்ணி ஸ்கூலை எரிப்பியா அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? இதற்காக இந்த வழக்கில், மாணவியுடைய வழக்கில் ப்ராசிக்யூட் பண்ணுவார்கள். இதில் ஃபஸ்ட்டு கேஸ்லேயும் A1 accuse செல்வி. ரெண்டாவது கேஸ் பார்த்தீங்கன்னா கலவர வழக்கு. கலவர வழக்கில் ஆல்ரெடி செல்வி தான் A1 accuse சொல்லிட்டு கூப்பிட்டு விசாரிச்சிட்டாச்சு. இப்போ இந்த கலவர வழக்கு சார்ஜ் ஷீட் போடு எங்கே போட்டுருவாங்களோன்ற பயத்தை செல்வி என்ன பண்ணுறானால் இந்த வழக்கை ட்ராக் பண்ணிட்டே இருக்கான். இப்போ இந்த கலவர வழக்கு சார்ஜ் ஷீட் போடும் பொழுதும் A1 accused Selvi, A2 accused வந்து ramalingam தெளிவாக இருக்குது, A3 accused வந்து செந்தில்முருகன். இதுலேயும் இந்த 3 பேரும் கண்டினியூ வந்துடுறாங்க. இதுவும் கன்ஃபார்ம். அநேகமாக கலவர வழக்கு சார்ஜ் ஷீட் வந்து நம்பர் ஆகும் பொழுது இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஜெயிலை கண்டிப்பாக சொல்லி பார்த்தே தீரணும், பார்த்தே ஆவா.
மூன்றாவது வழக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் கண்டமேனிக்கு பேசிய வழக்கு. இந்த வழக்கில் already one set of charge sheet போடப்பட்டு விட்டது. 79 பேர் யூடியூப்பில் பேசினவங்க, யூடியூப் ஓனர்ஸு, ஸ்பீக்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு 79 பேர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. இதில் செல்வியின் நல்ல கைகளும் அடக்கம். இன்னும் சில பேருக்கு போடாமல் இருக்குது, அதெல்லாம் வந்து விசாரணை போயிட்டுருக்கு மக்களே, அதுவும் அடுத்தது போடுவார்கள். இந்த யூடியூப் வழக்குலேயும் செல்வி தான் A1 accused சேர்த்தாச்சு. ஸோ அதுலேயும் சார்ஜ் ஷீட் ரெடி ஆகிடுச்சு. ப்ளஸ் மாணவி வழக்குலையும் இவன் தான் A1 அக்யூஸ்டாக வருவா. கலவர வழக்கு A1 accused already சேர்த்துட்டாங்க. A1 accuse சொல்லிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு மக்களே. ஸோ செல்வி பார்த்த வேலையால் இப்போ செல்வி என்ன மைண்ட் வாய்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையில்லாமல் இவ்வளோ பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கோமோன்ற மைண்ட் வாய்ஸ் மிக மிக அதிகமாக கேட்குது பயங்கரமாக இங்கே அவ்வளோ வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம் மக்களே. 3 வழக்கிலும் செல்வி தான் A1 accused. விரைவில் செல்வியை கைது செய்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் மக்களே. அப்படி கைது பண்ணலனால் இது ஜஸ்டிஸ் ஃபார் Srimathi கிடையாது. ஜஸ்டிஸ் ஃபார் Srimathi அப்படிங்கிறது இந்த மாணவி இறந்ததுலேருந்து ஆரம்பிக்குது. மாணவி ஏன் இறந்தா, ஏன் தற்கொலை பண்ணி இறந்தான்றது, தற்கொலை பண்ணிக்கிற காரணம் செல்வி, கலவரம் உண்டான காரணம் செல்வி, அதற்கு வந்து பேச்சாக பேசுனது செல்வி. ஸோ இந்த இறந்து போன மாணவிக்கும் அந்த பள்ளிக்கும் அவ்வளோ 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 மாணவ மாணவிகள் படிப்பு வந்து தடைப்பட்டு போனதுக்கும் எல்லாத்துக்கும் காரணம், எதுக்கு மேலே இத்தனை யூடியூபர்ஸ்க்கு மேலே கேஸ் வந்ததற்கும், இத்தனை கலவரத்துக்கு வந்தவனுங்க இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து கிரைம் ரெக்கார்ட் போர்டு ஏற்றிட்டாங்க மக்களே. இது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இதற்கு மேல் இந்த கலவரத்தை இன்வால்வ் ஆகின 1000 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க இது வரைக்கும். அந்த 1000 பேருக்கும் பாஸ்போர்ட் தர மாட்டாங்க, பாஸ்போர்ட் வந்து பிடுங்கிடுவாங்க. இந்த கலவர வழக்கு கண்டிப்பாக கன்விக்ஷனுக்கு வந்து நிற்கும். குறைஞ்சபட்சம் 10 வருஷமாவது அந்த தண்டனை கிடைக்கும். அடுத்தது இவங்க பொண்ணு கிடைக்காது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக முடியாது, எந்த உள்நாட்டுக்கும் வேலைக்கு உள்நாட்டுலேயும் வேலைக்கு போக முடியாது, எதுவுமே நடக்காது. இவங்க வாழ்க்கையெல்லாம் மொத்தமாக க்ளோஸ். இது எல்லாத்துக்குமே ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும் என்றால் செல்வியை ரிமாண்ட் செய்ய வேண்டும். செல்வியை கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அண்ட் இதில் இந்த வழக்கு முடியும் பொழுது இந்த மாதிரி இன்னும் ஒரு பொம்பளை யோசிக்கூட கூடாது பண்ணுறதுக்கு. இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு இவ்வளோ ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நாளைக்கு யாரும் இன்னொருத்தவங்க இன்னொரு ஆள் இப்படி யோசிக்கூட கூடாது அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கும் நீதிமன்றங்கள். ஸோ செல்வி கண்டிப்பாக இதில் ப்ராசிக்யூட் பண்ணப்பட்டது மட்டும் இல்லாமல் தண்டனை மிக கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதை இன்றைக்கு நம்ம சொல்கிறோம் மக்களை. பொறுத்திருந்து பாருங்க. நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.